இந்த பொண்ணுக்கு மஞ்ச விரட்டுல மாடு அடக்கிற பையன் தான் வேணும். எந்திரிச்சிருங்க, தமிழ்நாடு தெரிஞ்சுக்கிட்டோம். ஷுவர்? மஞ்ச விரட்டுல மாடு அடக்கிற பையன் தான் வேணும். கேக்குறேன்.
ஒரு ஆம்பளைக்கு அழகு மீச.
மீச இருக்கணும். Right right.
சிங்கம்னா சிங்கம் தான்டா.
கும்மியடி பொண்ணு கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி.
தாண்டியாட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
அழகு யார்? வட இந்திய பெண்களா தென்னிந்திய பெண்களா? ஒரு பொது இடத்துல, ஒரு காலேஜ்ல, என்ன சொல்ல போனா சினிமா தியேட்டர், எப்படிலாம் பேசுவாங்க, எப்படிலாம் நடந்துப்பாங்க?
அவங்க தான் அழகுங்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க.
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
அவங்க பாய் ஃப்ரெண்டோட உட்கார்ந்து இருக்கப்போ நம்ம அப்படியே சைடுல வந்தோம் அப்படின்னா அவங்க பாய் ஃப்ரெண்ட் எங்களை பாத்துருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கிறது.
ஓ,
இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அன்னில இருந்து இந்த மனுஷன் புத்தி கட்டி போய் ஓ பின்னாடியா சுத்திட்டு இருக்காண்டி.
பேச முகத்தை வச்சு ஒரு மாதிரி ரியாக்ஷன்லாம் விடுவாங்க. அது வந்து நாங்க ஏதோ அம்ச்சி கடையில இருந்து வந்த மாதிரி, அவங்க அமெரிக்கால இருந்து இறங்கி வந்த மாதிரி ஒரு ஃபீல்.
என்னமோ அவ ஒருத்திக்கு மட்டும் தான் இடுப்பு இருக்கிற மாதிரி விடுக்கு விடுக்குன்னு ஆட்டுறா. நீங்களும் ஏன்னு வாயை பழந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
நம்மளாம் சின்ன ஹேண்ட்பேக் தான் வச்சிருப்போம். அவங்க ஹேண்ட்பேக் பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும். இருக்கிற எல்லா மேக்கப் செட்டு உள்ளதான் கிடக்கும்.
இது மேடம் போன் வைக்கிறதுக்கு, இது மேடம் காலேஜுக்கா, இது பீச்சுக்கா, பீச்சுக்கு
இப்படி மாட்டிக்குவாங்க. இப்படி வந்தோம் அப்படின்னா
என்ன பொம்பளை வேஷம் போட வச்சுட்டு இவன் எங்க சுத்துறான்னு தெரியல. இதுல இந்த பூ வேற.
என்னமோ இவங்க தான் உலகத்திலேயே பெரிய அழகு மாதிரியும் இருக்கிறவங்க எல்லாம் சும்மா சாதாரண மாதிரியும் பாக்குறது. கலர் தான் மேலு, கலர் ஒண்ணுமே இல்லைங்கிறது அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது இல்ல சார்.
ஏண்டா கடலை முத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரானா இருக்க, ஏன் கவலைப்படுற?
என்கிட்ட தனியா வந்து பேசும்போது தமிழ்ல பேசுவாங்க. அவங்க குரூப், அவங்க கேங், அந்த ஹிந்தி கேங் இருக்கும்போது தமிழே தெரியாத மாதிரி. நான் தமிழ்ல போய் பேசினாலும் நான் ஹிந்தில ரிப்ளை பண்ணாதான் அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. क्या सोच कर रखा है तू? हिंदी भी मालूम नहीं, कुछ भी मालूम नहीं, इतना धूप में पापड़ करके रखा है तू.
ஹிந்தி नहीं मालूम, என்ன வேணும்?
நம்ம ஒண்ணு சொல்லிட்டு இருப்போம், கண்டிப்பா அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்ப வந்துட்டு அப்படின்னுட்டு அது தெரிஞ்ச மாதிரி
இன்னும் ஒரு முறை சொல்லுங்க. அத
உருவத்தெல்லாம் தூக்கிட்டு அப்படின்னுவாங்க. சரி நம்ம சரி சொல்லுங்க அப்படின்னு திருப்பி கேட்டோம்.
தமிழ் பெண் ஆட்டிடியூட் காட்டுறீங்க, அந்த வெக்கப்படுறது, சிரிக்கிறது.
ஐயோ எனக்கு என்ன பண்ணும் போல இருக்கு. போதும், அநியாயத்துக்கு வெக்கப்பட்டு எங்களை கலவரப்படுத்துறாத.
பஸ்ல போயிட்டு இருப்பாங்க, ஸ்டாண்டிங்ல நின்னுட்டு இருப்பாங்க. அப்பயுமே ஹேண்ட் பேக்க திறந்து ஒரு பையன் பாக்குறான்னா எடுத்து அப்படியே லிப்ஸ்டிக் அப்பிக்கிறது.
அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்படியே தலை சீவிக்கிறது. முடி எப்ப பார்த்தாலும் விரிச்சா போட்டிருக்காங்களா, எப்ப பார்த்தாலும் சீப் எடுத்து அப்படியே சீவிட்டு உள்ள வச்சிருது. அப்புறம் யாருக்குமே தெரியாத மாதிரி பசங்களே பாக்குறது. இதெல்லாம் தான் சார்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சேன், நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
ஃபர்ஸ்ட் ஒண்ணுன்னா நிறைய தலை நிறைய அவ்வளவு பூ வச்சிட்டு வந்து அதெல்லாம் தேவை அந்த மாதிரி இடத்துக்கு
அது மாதிரி தான் கேக்குறேன். பூ வச்சிட்டு வருவாங்க.
இதெல்லாம் எனக்கு என்ன பெருமை காட்டாம இந்த மண்ணுல பிறந்த ஒவ்வொருத்தனுடைய கடமை.
நம்ம என்ன வேர் பண்றோமோ அது அவங்களுக்கும் வேணும். எங்களுக்காகவும் வாங்கிட்டு வரீங்களா, நாங்க காசு கொடுத்துடுறோம், நல்லா இருக்கு, எங்க வாங்குனீங்க, எந்த ஷாப்?
சரி, இதே மாதிரி சேலை இருக்கா?
இல்ல இல்ல, ஒரே ஒரு சாரி தான் இருக்கு. வேற சாரி பாருமா, அது போனா போயிட்டு போகுது.
இல்ல எனக்கு அந்த சாரி தான் எனக்கு வேணும்.
அவங்க போடுவாங்க, எங்களை மாதிரி இமிடேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
அதாவது அவங்களுக்கு உங்க Dress போட்டுக்கணும்னு ஆசை, ஆனா அதை போட்டுட்டு எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியாது.
இல்ல, உன் Dress நான் போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு நினைச்சு பார்த்தேன், சிப்பு வந்துருச்சு. சிப்பு.
இவங்க வேர் பண்ணிருக்காங்கல்ல, similar to her. They just E C like this only they'll be imitating. They don't to carry themselves.
ஒரு மனுஷன் ஸ்டைலா போறது உங்களுக்கு பொறுக்காது, பொறாம.
Powder, chandan, wherever it goes, turmeric powder.
Powder.
Yeah.
Makeup போட்டு பொம்பளை மூஞ்சி வச்சிருக்கோம், உனக்கே இப்படி இருக்கே, ஒரிஜினலா பொம்பளை மூஞ்சில இருக்க எனக்கு எவ்வளவு இருக்கும்.
ரொம்ப மஞ்சள் பூசிக்கிறது, இந்த சாமி பக்தி AND மஞ்சள் பூசிங்க வந்து நாம கோயிலுக்கு போனா ஐயா என்ன இந்த பொண்ணு மஞ்சளே பூசிக்கல அப்படியே கோயிலுக்கு வந்திருக்கலாம், லைக் that attitude.
Tamil பண்பாடு TAMIL கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா? ஏன் ஏமானம் போனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு TAMIL மானத்தை காப்பாத்துற கண்டி வெட்டி ஆனந்தா. அருவாளரா அருவாளரா அருவாளரா.
அவங்க போடுற ஆங்க்லெட்ஸ் அப்படி இருக்கும், அந்த சவுண்ட் வந்து ஊருக்கே கேக்கும்.
சல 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 சல
இரிட்டேட்டிங்கா இருக்கும் அந்த நேரத்துல.
ஜல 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 ஜல.
Eating Anna, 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 and behind it will be something else. Like they'll be pretending double relationship.
So safety zone. Anna, Anna, Anna.
Anna, Swiggy Anna, Ola Anna, அண்ணாச்சி அண்ணா.
ஏமா ஒண்ணு அண்ணாச்சின்னு சொல்லி அண்ணன் சொல்லு.
பாய் ஃப்ரெண்ட் கூட சுத்த வேண்டியதா இருந்தா ஏதாவது ஒரு எங்களுக்கு இந்த கிளாஸ் இருக்குமா, சோ லேட் ஆகும் வரதுக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு காலேஜ் கட் அடிச்சிட்டு பாய் ஃப்ரெண்டோட சுத்துவாங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே. அடியே.
நான் சப்போஸ் கால் டாக்ஸி ஆர் ஆட்டோ எங்கேயாவது புக் பண்ணிட்டு போனேன்னா, I have only 1000, no change, can you please pay for me, I'll give you tomorrow. அவ்வளவுதான்.
கோவிந்தா கோவிந்தா.
என்னடா
Give you miss calls. I get எங்க அப்பாவே கேப்பாரு, எல்லாரும் என்ன மிஸ் கால்ஸ் கொடுக்குறாங்க, ஃபோன் பண்ண மாட்டாங்களா? நாங்க போய் ஃபோன் பண்ணோம், எங்களை கன்ஃபியூஷன் சொல்றாங்க.
இதத்தான் கேக்குறேன் நான்.
டேய் டேய் டேய், அறிகிட்டவனே பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டா? ஒரு ஃபோன் பண்ணா ஒரு 1 ஹவர் இல்ல விட்டா என்னடா பண்றீங்க?
எந்த பக்கம் சவுண்ட் அதிகமா இருக்குன்னு பாப்போம். நீங்க போல்டா? சவுண்ட் பத்தலையே.
ஆமா சார்.
நீங்க போல்டா?
அவங்களுடைய ஸ்ட்ரக்சர், நார்த் இந்தியன்ஸோட ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும்.
வட இந்திய பெண்களுடைய உடல் வாகு ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குங்கிறீங்க.
என் ஆளுக்கு என்னடா குறை? அடா தேனடா.
The eyes, கண்ணு ரொம்ப பேசும்.
கண்ணு ரொம்ப பேசும். எங்க பேசி காட்டுங்க பாப்போம். கண்ணுல பேசுங்க பாப்போம்.
நக்கல்யா அவனுக்கு.
அவங்க கண்ணு நல்லா பெருசா அழகா இருக்கு சொன்னாங்க. அதெல்லாம் நாங்க முண்டை கண்ணுன்னு சொல்லுவோம். அதை நாங்க அழகுன்னு சொல்ல மாட்டோம்.
தெரியாம போச்சே. முண்டை கண்ணி முண்டை கண்ணி முண்டை கண்ணி முண்டை கண்ணி. சண்டையில அப்புறம் வச்சுங்க.
சவுத் இந்தியன்ஸ்க்கு இருக்கிற முடி வந்து நார்த் இந்தியன்ஸ்க்கு இல்ல. ஷார்ட்டா இருந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறதுல வந்து ஒரு பெரிய விஷயமே இல்ல.
பொம்பளைங்க ஜடைய தூக்கி முன்னாடி போட்டா தொப்புளுக்கு கீழே தொங்கணும். நீ எல்லாம் எதுக்குடி ஜடைய தூக்கி முன்னாடி போடுற?
அதே மாதிரி ஆந்திரால மூக்கு அழகுன்னு வாங்க, கேரளால திரும்பி கண் அழகு, தமிழ் பொண்ணுங்களுக்கு வெக்கம் அழகு. அந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் அழகு.
போ போ போ.
Oh my God! Wow!
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
அவங்க நல்ல மைதா மாவு பொம்மை மாதிரி இருப்பாங்க சார். நாங்க கருப்பா இருந்தாலும் கலையா இருப்போம்.
ஓகே, வாங்க அடுத்து அடுத்து.
அப்பு கேட்டியலா? கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கீங்களா?
அந்த மை வச்சு அந்த பார்த்தாலே வந்து you can capture பண்ற மாதிரி அந்த அளவுக்கு கண்டிப்பா.
பவர்ஃபுல் ஐஸ். ஓகே, ஆனா நீங்க சொல்லல சிரிக்கிறாங்க அந்த பொண்ணுங்களாம்.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றா, அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
ஏய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
ஆயிலி ஸ்கின்னு ஒன்னு இருக்கிறதே சவுத் இந்தியா தான். நார்த் இந்தியால நீங்க பாத்தீங்கன்னா ட்ரை ஸ்கின் தான் வரும் அவங்களுக்கு. ஸ்கின்ல அந்த பொலிவு தான் வந்து ஒருத்தவங்களோட அழகு எடுத்து காட்டும்.
ஓகே,
புரிஞ்சதா?
லட்சணம், லட்சணம்ங்கிறதே எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
அப்படின்னா லட்சணம் எப்படி டிஸ்கிரைப்?
பார்த்தா பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும்.
Hello hello, excuse me. Hello hello.
நாங்க எங்களுக்கெல்லாம் கருப்புன்னு சொல்றாங்கல்ல, நாங்க கலையோட இருக்கோம். நாங்க கலரானாலும் அழகா இருப்போம் சார்.
நீங்க வெள்ளையா நான் கருப்பு, அதானே பிரச்சனை. நான் வெள்ளையா மாறி காட்டுறேன்.
நீ எப்படிப்பா வெள்ளையா மாற முடியும்? பேசாம தார ஊத்தி இவள கருப்பாக்கிடலாமா?
அவங்க எல்லாம் கலரா இருக்காங்க, கலையே இல்லாம. அவங்க கருப்பானாங்களா யாராலையுமே பார்க்க முடியாது.
அது தப்பு.
எப்படி இருக்கீங்களோ நீங்க அப்படி இருந்தாலே நீங்க அழகுதான். உங்களை ரசிக்கிறதுக்கும் ஆளுங்க இருக்காங்க.
அழகுனாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது ஐஸ்வர்யா ராய் தான். அவங்க நார்த் இந்தியனாங்க. நீங்க கூட ஐஸ்வர்யா ராய்க்கு இப்ப காலை விழுவீங்க, அந்த அளவுக்கு அழகு ஐஸ்வர்யா ராய்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது எதுப்பா?
டூ மச்?
அவர்களுடைய அழகில் நீங்கள் பார்க்கிற குறைகள் என்னன்னு அதை மட்டும் சொல்லுங்க.
ஃபேஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்கும்.
பிம்பிள்ஸ்,
டார்க் ஸ்பாட்ஸ்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தலை நிறைய அவ்வளோ ஒரு தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு வராங்க. அந்த எண்ணெய் வடி, அந்த எண்ணெய் தான் மூஞ்சில எல்லாம் வடிஞ்சு இது அது
எண்ணெய் வடிகிற முகம் நீங்க சொல்ல வர்றது அதான்.
ஏய், என்ன ஒரு எண்ணெய் எடுத்து தலையில கொட்டிட்டியா?
இல்லைங்க, உச்சந்தலை காயக்கூடாதுன்னு உள்ளங்கையில எடுத்து தடவணுங்க.
சவுத் இந்தியன் பசங்க அழகா, நார்த் இந்தியன் கைஸ் அழகா?
என்ன என்ன தேடுறாங்க?
நீங்க யாரை கல்யாணம் பண்ணிருக்கீங்க?
South Indian.
South Indian. நீங்க சொல்லுங்க, சவுத் இந்தியன் பசங்க அழகா?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
உங்களுடைய ஹஸ்பண்ட் அழகா, நார்த் இந்தியன் பசங்க அழகா?
கருமா தங்கச்சி, அண்ணன் நான் இருக்கேன், நீ யாருக்கும் பயப்படாது.
நீ நம்ம தினேஷ லவ் பண்றியா இல்ல அந்த பையனை லவ் பண்றியாமா?
Of course my husband.
வாங்க.
அதுதான் மீச இருக்கணும். ஒரு ஆம்பளைக்கு அழகு மீச.
மீச இருக்கணும். Right right.
சிங்கம்னா சிங்கம் தான்டா.
மேன்லியா இருப்பாங்க.
மேன்லியா இருப்பாங்க.
ஆம்பளை மாதிரி இருப்பாங்க.
அப்படின்னா
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எல்லாரும் வீரமா இருப்பாங்க. இப்போ ஜல்லிக்கட்டு அந்த மாதிரி வந்தா சவுத் இந்தியன்ஸ் வந்து ஜெயிப்பாங்க.
மாடு பிடிக்கிற பையன் ஒருத்தனை காட்டுறேன், கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? மதுரை பக்கத்துல அலங்காநல்லூர்ல. சீரியஸா ரெடியா?
நான் பெரிய இடத்துல வாக்கப்பட்டு மாராணி கணக்குல வாழ போறேன். உன்னை மாதிரி சண்டியனுக்கா வாக்கப்படுவேன்?
ஏன் சண்டியனுக்கு வாக்கப்பட்டேன்னா?
எந்திரிச்சு நில்லுங்க. இந்த பொண்ணுக்கு மஞ்ச விரட்டுல மாடு அடக்கிற பையன் தான் வேணும். எந்திரிச்சு நில்லுங்க, தமிழ்நாடு தெரிஞ்சுக்கிட்டோம். ஷுவர்? மஞ்ச விரட்டுல மாடு அடக்கிற பையன் தான் வேணும்.
15 வருஷமா இந்த காளை அடக்கி கல்ல தூக்குறவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வைராக்கியமா இருந்தேன்.
கண்ணுல அப்படியே கண்ணீர் தழும்பி நிக்குது. உட்காருங்க. சரி சரி ஓகே. மாடு பிடிக்கிற பையனை கட்டி வைக்கிறேன்.
நார்த் இந்தியன் பாய்ஸ் வந்து they look like babies.
North Indian boys look like a baby அப்படிங்கறாங்க.
சவுத் இந்தியன் பாய்ஸ் வந்து அவங்க குரல் 2 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேக்கும். அது இல்லாம அவங்க இவ்ளோ பெரிய ஒரு தொப்பைய வச்சுட்டு என்னைக்கு அவங்க கான்ஷியஸ் இருக்காங்க இவ்ளோ பெரிய
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
சும்மா இருப்பாங்க நார்த் இந்தியன்ஸ்.
எங்க போனாலும் ஒரு லுங்கி, வீட்ல என்ன வேற ட்ரெஸ்ஸே கிடையாது, அது லுங்கி ஒண்ணு வச்சுக்கிட்டு.
எங்க சினிமாவிலையும் ராமராஜன்ல இருந்து ராஜ்கிரண் வரைக்கும் இத போட்டு நடிக்காத நடிகர்களே கிடையாது. இதுதான் எங்கள் நாட்டின் ஒரே வில்லேஜ் காஸ்டியூம்.
நார்த் இந்தியன் பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் சவுத் இந்தியன் பொண்ணு சொல்றா.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நார்த் இந்தியன் பசங்க எத்தனையோ பசங்க எங்க பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சவுத் இந்தியன் பையன் கூட நார்த் இந்தியன் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி நான் கேள்விப்பட்டதே இல்ல.
அப்படி சொல்லி தங்கம்.
ஆனா பாக்குறது மட்டும் சைட் அடிக்கிறதுக்கு மட்டும் வெள்ளை கம்ப்ளெக்ஷனா பார்த்து அடிப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறது உங்களேன்னு சொன்னாங்களா?
மூஞ்சி நிறைய மேக்கப் பூசுறதும் மூஞ்சில் அடிச்சா மாதிரி பேசுறதும் ஒழிப்போம் இந்த கோவத்தை. கோவம் கேடு தரும்.
வந்து சைட் அடிக்கணும் இல்ல அழகா இருக்கணும்னா டால் டார்க் அண்ட் ஹேண்ட்ஸம்ன்றான். டார்க்லயே முடிஞ்சிருச்சு, டால்லயே முடிஞ்சிருச்சு, ஹேண்ட்ஸம் சொல்லவே வேணாம் சவுத் இந்தியன்ஸ்.
நான் மெரசலாயிட்டே மெரசலாயிட்டே மெரசலாயிட்டே.
உங்களில் எத்தனை பேருக்கு உங்களுடைய பாரம்பரிய நடனமான கும்மியை ஆட தெரியும்? Come come down.
இந்த வரமாட்டேன் நினைச்சா இந்த வந்துட்டேன்.
அம்மாடி.
கும்மி அடி பொண்ணு கும்மி அடி, குடி கொலவையோ போட்டு கும்மி அடி.
அட்ரா. ஆனா நம்ம TAMIL பெண்களுக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் சொல்லி கொடுத்த கும்மி அடி பாட்டு தான் தெரியுது. உங்க ட்ரெடிஷனல் டான்ஸ் ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா?
நான் பண்ணாம அதை விட வரேன்னா ஒண்ணு எனக்கு அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
நல்லா இருந்துச்சுல்ல?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பாய் பாய்.
நேயர்களே, இவ்வளவு நேரம் இது ஒரு ஒரு முக்கியமான பேட்டியை பார்த்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை கூட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்போம்.